Hi everybody, welcome to Raj Kitchens. Today tips என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணிடுறேங்க. நார்மலாக நம்ம வந்து சாம்பாருக்கு பருப்பு வேக வைப்போம். அது வந்து சரியான வேக்காடு கொடுக்காது இல்லைங்களா? அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைட்டாக நல்லெண்ணெய் விட்டு பருப்பை வேக வச்சு எடுங்க. அப்போ நமக்கு கரெக்டான பக்குவத்தில் வெந்திருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா சாம்பாரை பொறுத்த வரைக்கும் பருப்பு வந்து கொஞ்சம் மலர்ந்த வடிக்க எடுங்க. ஏன்னா அதிகமாக வேக வைக்கும்போது மழுமழுப்பு தன்மை சாம்பாரில் வரும். மலர்ந்த வடிக்க எடுத்தால் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறிகளை ஆயில் விட்டு வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி வதக்குற மாதிரி பாருங்கள். அப்போ நம்ம ஆயில் குறைச்சி எடுத்து நம்ம காய்கறிகள் வதங்கி கொண்டு வரத்துக்கு வசதியான மெத்தடில் இருக்கும். அதே போல் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இது ரெண்டையும் ஆட் பண்ணி கிளறி விடுங்க. அந்த ஆயிலே பட்டு கிளறி விடுங்க. அப்போ பச்சைத்தன்மை சேஞ்ச் ஆகிடும். அதே போல் பருப்பு தண்ணியும் புளித்தண்ணியும் ஆட் பண்ணியே குக்கர் கவர் பண்ணிவிட்டு லைட்டாக சவுண்ட் கேட்கும் போது இறக்கி வச்சுடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது காய்கறிகளும் குழஞ்சிடாது, அதாவது உடஞ்சிடாது. நம்ம எந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணுறோமோ அது கரெக்டான பக்குவத்தில் வேக்காடுகள் கொடுத்து நமக்கு சாப்பிடும்போது கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். அதே போல் நம்ம தாளிச்சதுக்கப்புறம், அதாவது சோம்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, வெந்தயம், பெருங்காயம்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதிக்க வச்சு இறக்கும்போது காய்கறிகளில் உப்பு சாது டேஸ்ட்டாக இருக்கும்.